சித்திரை திருவிழானா மதுரை தசரா திருவிழானா அது குலசை மைசூருக்கு நிகராக தசரா திருவிழா மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு இடம்னா அது குலசைதான் பாண்டிய நாட்டை ஆண்ட குலசேகர பாண்டிய மன்னனுக்கு அன்னை முத்தாரம்மன் காட்சி கொடுத்து அருள் வழங்கியதால் இந்த ஊருக்கு குலசேகரன் பட்டினம் குலசை அப்படிங்கிற பெயர் வந்தது தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினம் அப்படிங்கிற ஊர்ல அமைந்திருக்கிறதா அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரமன் திருக்கோவில் பொதுவாக சிவாலயங்களில் சிவபெருமான லிங்க திருமேனியாக தான் தரிசிக்க முடியும் ஆனால் இந்த கோவிலில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்த கோலத்தில் காட்சி தராங்க மக்களோட உடம்புல ஏற்பட்ட முத்து போன்ற அம்மையை இந்த அம்மன் ஆற்றியதால் முத்தாரம்மன் அப்படிங்கிற பெயர் வந்தது ஒரு சாதாரண கோவிலா இருந்தது எனக்கு உலக பிரசித்தி பெற்ற கோவிலா மாறி இருக்குன்னா அதற்கு காரணம் முத்தாரம்மனோட சக்தி தான் குலசை மக்களோட குல தெய்வமே முத்தாரம்மன் தான் முத்தாரமண நம்மனங்களோட வாழ்க்கை முத்து போல எப்பயுமே பிரகாசமாக தான் இருக்கும்